நான் இப்போ சொல்கிறோம், இந்த செய்தி பரவுவதற்கு நாம் ஓரிரு மாதம் இருக்கலாம், ஓரிரு ஆண்டு இருக்கலாம், இவ்வளவுதான். பல ஆண்டு இருக்குது என்று ஏமாற வேண்டாம். பதிவாகிட்டு இருக்கு. இப்போ பேசுவது பதிவாகிட்டு இருக்கு. பல ஆண்டுகள் என்று ஏமாற வேண்டாம். மாத கணக்கு 25 மாதம் அல்லது 30 மாதம் இருக்கலாம். அதை நாளையே செய்து வரலாம். வாய்ப்பு வந்து விட்டது. தொண்டர்களுக்கும் உலக மக்களுக்கும் வாய்ப்பு வந்தது. எங்கு பார்த்தாலும் வறுமையும் பிணியும் வறட்சியும் தடுமாற்றமாக இருக்கின்ற சமுதாயத்தில் ஒருவரை ஒருவர் மனவிட்டு பேச முடியும், விருந்து உபசரிக்க முடியவில்லை, வறுமை. பொய் பேசாது இருக்க முடியவில்லை, வறுமை. ஒருவருக்கு ஒரு கருணை காட்டி அன்பு காட்ட முடியவில்லை, வறுமை. ஆகவே குடிக்கே தண்ணி இல்லாத காலம். இப்போ சில கிராமத்தில் குடிக்கவே தண்ணி இல்லை. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சென்று தண்ணீர் சுமார் குடிப்பதற்கு. சில மரத்தை இப்போ சில பகுதியிலே தன்னுடைய விவசாய நிலத்திலிருந்த மரத்தை விற்று சாப்பிடுகிறார்கள். எத்தனை குடும்பம் இந்த பெரிய நகரத்தை நோக்கி போகிறது, பெரிய நகரத்தை நோக்கி செல்கின்றது. இப்போ சென்னையில் வந்து சுற்றுப்புறத்திலெல்லாம் கிராம மக்கள் குவிகிறார்கள். காரணம், வறுமை தாங்க முடியவில்லை, எங்கேயாவது பிழைக்கலாம்னு போகிறான். ஆக இந்த கூட்டம் கூட்டமாக பெரிய நகரத்தை நோக்கி கிராம மக்கள் இப்போ செல்கிறார்கள். நடந்தும் செல்கிறார்கள், இப்படியே செல்கிறார்கள். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை, மனித வர்க்கம் தட்டு தடுமாறுகின்ற இந்த காலகட்டத்தில் ஞானிகள் மனமிறங்கி அருள் செய்கிறார்கள். நாமே நாமே பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு அவ்வப்போது அவ்வப்போது ஆசானை உத்தரவு கேட்டும் அவர் நேரடியாக சொல்வார்கள். தலைமைக்கு இப்போ குடில் ஆசானுக்கு நேரடியாக சொல்வார்கள், தொண்டர்களுக்கு சோடி மூலமாக சொல்வார்கள், உத்தரவு மூலமாக சொல்வார்கள். எனக்கு புரியவில்லை, நீ தான் அருள் செய்யினா செய்வார்கள். ஆகவே முதுபெரும் ஞானிகள் செயல்படக்கூடிய இந்த அற்புத செயல், புண்ணியவான்கள் இறங்கி செயல்பட போகிறார்கள். எல்லா வல்லமுள்ள ஆசான்கள் செயல்பட போகிறார்கள். காலம் வந்து விட்டது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நாளைக்கே செய்தியை பரப்பலாம். நாளைக்கே பல இடத்துல செப்பேடுகள் இருக்கு. செப்பேடுகளெல்லாம் வெளியே வர ஆரம்பித்து விடும். கல்வெட்டுகள்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். சோடியம் மூலமாக அள்ளி வச்சுட்டு போயிடுவாங்க. செய்தி வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஏதோ நாங்கள் வந்து சொல்லுறோம்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னா நாங்கள் பேச முடியாது. ஆக இப்போ இப்படி இருக்குமா, இப்படியெல்லாம் சொல்கிறாரே, இருக்குமோ, அப்படி ஒரு ஐயப்பாடு இருக்கலாம். நிச்சயம் இல்லை. கிட்டத்தட்ட இப்போ வருஷம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்குள்ள 24 மாதம் அல்லது 30 மாதம், அது நாளைக்கே மாறலாம். நல்ல நேரம் வந்துகிட்டு இருக்கு. உலகத்துக்கு நல்ல நேரம் வருது, நமக்கு இல்லை. முன்னே இப்போ அமைதி, இப்போனாவது அமைதியோடு இருக்கிறோம். நம்ம ஏதோ வர்றது வருவாய் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ இருக்க அமைதி இருக்கவே முடியாதுன்னு நினைக்கணும். நீங்கள் அமைதியாக வாழணும்னு நினைச்சிடாதீங்க. மக்கள் வாழலாம் அமைதியாக, நம்ம வாழ முடியாது. இரவும் பகலும் அல்லல் பட்டு நம்ம அல்லல் படத்தான் வேணும். நீங்கள் அமைதியாக இருக்கணும். இந்த உலக மாற்றம் வந்து நம்ம ஹாயாக பார்த்தா நினச்சிடாதீங்க. பிடிக்க போகுது சரி, ரொம்ப 24 மணி நேரமும் வேலை செய்யணும்னு சொன்ன வரும். ஆனால் அது மகிழ்ச்சி இருக்கும். இருக்குமா இருக்காதா? மகிழ்ச்சி இருக்கும். ஆகவே நாம ஆசான் ஆசி பெறுவதற்கு ஓம் அகத்தீசாயனும், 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 ஓம் அகத்தீசாயனும்.